I am Doctor Ezhilarasi, gynecologist and obstetrician, Mahalakshmi Multispeciality Hospital, Ulundurpet. நம்ம இப்போ வந்து contraception மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். contraception என்ன அப்படின்னா கருத்தடை, அதாவது தேவையில்லாத Unwanted pregnancy வராமல் தடுக்கிறதுக்கான மெத்தட் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து டெம்பரரி மெத்தட்ஸை பார்ப்போம். டெம்பரரி மெத்தட்ஸில் ஃபஸ்ட்டு வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ். இது வந்து 21 to 24 tablets ஒரு பேக்கில் இருக்கும். ஸோ அதை லைனாக எடுத்தோம்னா அது 1 மந்த்துக்கு ஃபுல்லாக எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூஸாக 6 மந்த்ஸ் வரைக்கும்லாம் எடுக்கலாம். அதுக்கு மேலேயும் நிறைய எடுத்தோம்னா அதோட சைட் எஃபெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் வரும். ஸோ அதனால் 6 மந்த்ஸ் வரைக்கும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் டெம்பரரியாக இல்லை 1 or 2 மந்த்ஸ்க்கு தேவைப்படுதுனாலும் இதை எடுத்துக்கலாம். அதை தவிர வேறு என்னென்ன மெத்தட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா இம்ப்ளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் இம்ப்ளான்ட்ஸ், அதாவது அது வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை வந்து ஸ்கின்னுக்குள்ளார வச்சுட்டாக்க அது வந்து நமக்கு ஹார்மோன்ஸ் ரிலீஸ் பண்ணும். அது வந்து கான்ட்ராசெப்ஷனை ஆக்ட் பண்ணும். அதை தவிர வேற என்ன மெத்தட்ஸ் இருக்குன்னா இன்ஜெக்ஷன் இருக்கு. contraception இன்ஜெக்ஷன், அதாவது ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன். அதை போட்டோம்னா 3 மந்த்ஸ்க்கு நம்ம எதுவுமே டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியதில்லை. 3 மந்த்ஸ்க்கு இடையில வந்து ப்ளீடிங் வரலாம், வராமையும் போகலாம். ஸோ இதுக்கப்புறமா 3 மந்த்ஸ்க்கு அப்புறமா ப்ளீடிங் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது இந்த இன்ஜெக்ஷன் மெத்தடில். ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the method. இதை தவிர நமக்கு இன்னும் என்னென்ன டெம்பரரி மெத்தட் contraception மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்னா Copper-T. காப்பர் டீனாலே ரொம்ப பேர் பயந்துக்கிறாங்க. இது என்னன்னா ஒரு டெலிவரி முடிஞ்ச உடனே இப்போ வந்து யூட்ரஸ்ல அந்த காப்பர் காயில் சுத்துன ஒரு டீ மாதிரி உள்ள ஒரு பிளாஸ்டிக்கை வைப்பாங்க, அவ்வளவுதான். அதை தவிர வேற ஒன்றும் அதில் வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு நிறைய பேர் வயிறு வலி வருது, அது இருக்கிறதுனால தான் குத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தா கூட அதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ இது வந்து இமீடியட் ஆஃப்டர் டெலிவரியும் வச்சுக்கலாம், இல்லை எனி டைம் பீரியட்ஸ் இருக்கிற அன்னைக்கு தான் அப்படின்லாம் கிடையாது. பீரியட்ஸ் இல்லாத அன்னைக்கும் கூட அதை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டே கேர் ப்ரொசீஜர் தான். வந்தோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வச்சுட்டு திரும்ப போயிடலாம். இது வந்து 3 to 10 years வரைக்கும் கூட ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அது மெக்கானிசம் என்ன அப்படின்னா அந்த காப்பர் காயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் விந்துவையும் பெண் கருவையும் ஃபர்டிலைஸ் பண்ண விடாது. அதை தவிர அப்படியே ஆனாலும் ஃபர்டிலைஸ் ஆனாலும் அது இம்ப்ளான்ட் ஆகிறத தடுக்கும். ஸோ அந்த மெத்தடில் தான் இது வந்து கான்ட்ராசெப்ஷனாக இருக்குது. இது வைக்கிற ப்ரொசீஜரை விட எடுக்கிறது வந்து இன்னும் ஈஸியான ப்ரொசீஜர். இது வந்து ஒரு த்ரெட்டு மாதிரி உங்களுக்கு நீட்டிட்டு இருக்கும். ஸோ அதை இழுத்துட்டோம்னாலே வந்துடும் நமக்கு. ஸோ அதனால அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம Unwanted pregnancy வர வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு டெம்பரரி contraception மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை தவிர வேற என்னென்ன இருக்கு அப்படின்னா ஜென்ஸுக்கு வந்து காண்டம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு டெம்பரரி மெத்தட்ஸ் தான். ஈவன் ஃபீமேலுக்குமே வந்து vaginal ring and vaginal condoms அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மெத்தட்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜனல் ரிங்கை வந்து இன்சர்ட் பண்ணி விட்டாக்க அதுவும் வந்து ஒரு டெம்பரரியான பீரியடுக்கு வந்து கான்ட்ராசெப்ஷனாக ஆக்ட் பண்ணும். இதை தவிர நேச்சுரலாக என்ன மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம்னா வித்ட்ராவல் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க.
புல் அவுட் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கான்டாக்ட் இருந்து செமன் எஜாக்குலேட் பண்ணுறப்ப வித்ட்ரா பண்ணுறதுனால அந்த செமன் வந்து நம்ம தையிலையோ உள்ள வெஜைனாலையோ டெபாசிட் ஆகாமல் இருந்துச்சுன்னா அப்போ ஸ்பெர்ம்ஸ் உள்ளே போகாமல் இருக்கிறது ஒரு மெத்தடாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து one of the natural method for the temporary contraception. இன்னொன்று வந்து ஓவுலேஷன் கிட்டு. அதாவது இன்கேஸ் 30 டேஸ் உள்ள ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னா 11 to 18 days இந்த பீரியட்ல தான் வந்து நமக்கு ஓவுலேஷன் நடக்கும். இல்லை ஓவுலேஷன் கிட்டுன்னு இருக்குது. எப்படி ப்ரெக்னென்சி கிட்டோ அதேமாரி ஓவுலேஷன் கிட்டுன்னு இருக்குது. அதை நம்ம வாங்கி பார்த்து அந்த டைம்லையும் நம்ம வந்து கான்டாக்ட் இல்லாமல் இருந்தோம்னாக்கா, avoid பண்ணினாக்கா அதுவும் ஒரு கான்ட்ராசெப்ஷனாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அதுலாலையும் நம்ம அன்வான்ட் ப்ரெக்னென்சியை வந்து avoid பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் தான் டெம்பரரி contraception. பெர்மனன்ட் contraception அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு டெலிவரி ஆன உடனேயே சிசேரியனோடையே வந்து ஸ்டெரிலைசேஷன், அதாவது அந்த ஃபெலோப்பியன் டியூப்னு சொல்லுவாங்க அங்கே, அதாவது யூட்ரஸ்ல எல்லாம் எந்த சர்ஜரியும் பண்ண மாட்டாங்க. அந்த ஃபெலோப்பியன் டியூபை டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்டு ஒரு சின்ன போர்ஷனை எடுத்துட்டா ரெண்டும் டிஸ்கனெக்ட் ஆகி டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது நமக்கு வந்து அது வழியா ஊசைட் உள்ள வராது, ஸ்பெர்மும் போய் அங்கே ஃபெர்டிலைஸ் ஆகாம இருக்கும். ஸோ இதுதான் வந்து பெர்மனன்ட் மெத்தட்ல மெக்கானிசம். ஸோ இதை வந்து ஆஃப்டர் டெலிவரியும் உடனேவே பண்ணிக்கலாம். ஸோ இன்கேஸ் நேச்சுரல் டெலிவரினாலும் உடனேவே பண்ணிக்கலாம். அது வந்து டிஏடி, டிரான்ஸ் அப்டாமினல் டியூபெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு இன்சிஷன் போட்டு, இல்லை பிஎஸ் பியூர்பெரல் ஸ்டெரிலைசேஷன் சொல்லுவாங்க. அது அந்த இன்சிஷன் வழியா டியூபை எடுத்து மேலே எடுத்து கட் பண்ணிட்டு திரும்ப உள்ள போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் மெத்தட்லையும் பண்ணலாம். இப்போ வந்து லாப்ரோஸ்கோபிக் மெத்தட்லேயே பண்ணலாம். இது வந்து நல்லா யூட்ரஸ் வந்து பெல்விக் உள்ளார வந்திருக்க சைஸுக்கு அப்புறமா நம்ம வந்து லாப்ரோஸ்கோப்ல போய் அதில் ஒரு ரிங் அப்ளை பண்ணோம்னா அந்த ரிங் அப்ளை ஆகுறதுல அந்த டியூப் வந்து நெக்ரோஸ் ஆகிடும். நெக்ரோஸ்னா அந்த டிஷ்யூ டெத் ஆகுறதுனால அந்த ரிங் வந்து ரெண்டும் செப்பரேட் ஆகிடும். ஸோ அது ஃபில்ஷி கிளிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடையும் அப்ளை பண்ணாலும் அந்த மாதிரி டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ இந்த மெத்தட்லையும் வந்து பெர்மனண்டாக ஃபீமேலுக்கு ஸ்டெரிலைசேஷன் பண்ணலாம். இதை தவிர ஃபிம்ப்ரியெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிம்ப்ரியானா அந்த டியூபோட எண்டு ஃபுல்லுமே கட் பண்றது. அது வந்து சிசேரியனோட சேர்த்து சில நேரங்களில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபிம்ப்ரியா மட்டும் ஃபுல்லாக எடுத்துட்டாங்கன்னா திரும்ப நாளைக்கு பின்ன நமக்கு குழந்தை வேணும் அப்படின்னு ரீகனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுல வந்து சக்சஸ் அதிகமாக இருக்காதுங்கிறதுனால மாடிஃபைட் போமரைஸ் டெக்னிக் அப்படிங்கிற டெக்னிக்ல தான் நம்ம வந்து டியூபல் ஸ்டெரிலைசேஷன் பண்ணலாம். அதாவது நடுவில் இருக்கிற ஆம்புலரி போர்ஷன்ல ஒரு 2 சென்டிமீட்டர் அளவுக்கு கட் பண்ணிட்டு மற்ற டியூபை அப்படியே விட்டுருவோம். இன்னும் தேவைப்பட்டா பின் காலத்துல வந்து அதை வந்து ரீகனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த மாதிரி விடுறது. அதனால தான் நிறைய பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த டியூப் ரெண்டும் பக்கத்து பக்கத்துல இருக்கும்போது திரும்ப ரீஜாயின் ஆகி குழந்தையெல்லாம் உருவாகுதுன்னு சொல்றாங்கல்ல, அதனால தான் ஏன் எப்படி ஃபேமிலி பிளானிங் பண்ணால் திரும்ப குழந்தை உருவாகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் அது டியூப் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்ததுன்னா எதுவுமே கனெக்ட் ஆகாது. கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா தானாகவே அது வந்து நேச்சுரலாக கனெக்ட் ஆகி அதுக்கப்புறமா ரீகனலைஸ் ஆகிடும். ஸோ அதனால வந்து ப்ரெக்னென்சி வந்து அந்த மாதிரி நடக்குது. ஸோ எந்த மெத்தட்லேயுமே ப்ரெக்னென்சி வராது அப்படின்னு நம்ம அஷ்யூர் பண்ணவே முடியாது. டெம்பரரி மெத்தடாக இருந்தாலும் சரி, பர்மனெண்ட் மெத்தடாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ப்ரெக்னென்சி வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சி கிட்டு போட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். இல்லை டாக்டரை போய் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரெக்னென்சி இல்லை அப்படின்னா அதுக்கு நமக்கு வித்ட்ராவல் பீரியட்ஸ் வர்றதுக்கு நம்ம டேப்லெட்ஸ் போடலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரொம்ப வேசக்டமி, அதாவது ஆண்களுக்கான ஆப்ரேஷன், அதாவது வேஸ் டெஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஸ்பெர்ம் வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் ஆகி அது வெளியே அதை எஜாக்குலேட் ஆகுறதுக்கு ஒரு டியூப் வழியாக வரும். அந்த டியூபை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டா ஸ்பெர்ம் வந்து வெளியில வராது. ஸோ அது வந்து ஒரு டே கேர் ப்ரொசீஜராக வந்தோடனே ஒரு 1 ஹவர்லேயே பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன இன்சிஷன், 1 சென்டிமீட்டர் இன்சிஷன் தான், ரொம்ப பெயின்லெஸ் ப்ரொசீஜர் தான். மறுநாள்லேருந்தே ஒர்க் பண்ணலாம் போகலாம். அந்த மாதிரியான ஈஸியான மெத்தடை கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. பட் நிறைய பேர் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து அதை ரொம்பவே ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அடிக்கடி குழந்தை சீக்கிரமாக பெற்றுக்கிறதும் அடிக்கடி கருக்கலைப்பு செய்கிறதும் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து இன்பிட்வீனில் இன்டர்வல் மெயின்டைன் பண்ணணும். Unwanted pregnancy வேணாம் அப்படின்னா இந்த contraception மெத்தட் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. இது எல்லாருக்கும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.